அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி திருச்சியில் இருக்கேன். ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரர் திருக்கோயில் ராம தீர்த்த குளம். ஆ எதுக்கு சரி, எதுக்கு வந்து கேட்டால் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்பதற்காக நாம் ஒரு பயிற்சி செய்யணும். இந்த நீர் மருத்துவத்தை நாம் நிரூபிக்கணும். இப்போது அந்த நீர் மருத்துவத்தை நிரூபிக்கிற நம்ம வாய்ப்பு வந்துடுச்சு. இந்த உணவு இல்லாமல் வாழும் கலைங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. உணவுக்கும் உணவு சாப்பிட்றதுனால என்ன நடக்குது, உணவு சாப்பிடாம இருக்கனால என்ன நடக்குங்கிறத அறிஞ்சிட்டோம்னா நம்ம உணவு பழக்கத்தை வேணும்னா தப்பி வேணும்னா தள்ளி போடலாம், வேணும்னா கிட்ட வச்சுக்கலாம். இந்த தள்ளி போடுகின்ற பொழுது நாம் அந்த நீரை மருந்தாக அருந்தணும். அந்த நீரை மருந்தாக அருந்தி அந்த விஷத்தை வெளியேற்றணும். இதுக்கு ஒரு சூத்திரம் இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான இயற்கை சூத்திரங்கள் நமக்கு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா விட்டலிட்டின்னு சொல்லுவாங்க. Vitality power abstraction, vitality power abstraction மூணு சொல்லலாம். அது வந்து ஜெர்மன் டாக்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தன்னுடைய மூக்கஸ்லஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம்ங்கிற நூல் எழுதியிருக்கார். ஐம்பத்தி மூணாம் பக்கத்தில் விட்டல்னா power, vital equal to power, P minus ஓங்கிறார். ஓனா அப்செக்ஷன். அதாவது a pure body a pure body abstraction from all waste and poison, a pure body abstraction from all waste and poison. You can you can simply supply the engine the necessary water. You can fast with air and you can fast with water and air alone சொல்லியிருக்கார். அதை தான் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணார். அப்படின்னா பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்றதை நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு டிகிரி வெப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா சராசரி மனிதனுடைய எடை வந்து அறுபதனாயிரம் கிராம் இருக்கும். அறுபதனாயிரம் கிராம் இன்ட்டு மூணு புள்ளி அஞ்சு ஜூல்னு கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் வரும். ஒரு வினாடி நேரத்தில் நமக்கு எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் நம்ம உற்பத்தி ஆகணும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு என்னாச்சு? அப்போ ஏழு புள்ளி ஏழு மெகாவாட் வேணும். எட்டு மெகாவாட் வச்சுக்கிட்டா கூட எட்டு மெகாவாட் வச்சுட்டா கூட ஆறு எட்டு நாற்பத்தெட்டு நானூற்றி எண்பது மெகாவாட் அளவுக்கு இந்த ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜியாக இருக்குது. அதாவது இருப்பாக இருக்குது பொட்டன்ஷியல். அது உடைப்பு உடைக்க முடியும் உடையுமா முடியாதாங்கிறது வேறு. நமக்கு பொட்டன்ஷியல் எனர்ஜியை நானூற்றி ஐம்பது மெகாவாட் வேணும். ஏன்னா இதெல்லாம் இயற்கையில் இருக்கிற அற்புதமான சக்தி. அது அண்டத்தில் இருக்கிறது பிண்டம்னு சொன்னாங்க. அதனால் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்பதற்கு இந்த ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம உடம்பு வந்து எப்பவும் பலகீனம் அடையாது. இதை தொடர்ந்து பல வகையான முயற்சிகளை நம்ம கொண்டு வர முடியும். அதனால் எல்லோரும் நீர் மருத்துவத்தை இந்த உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை வாங்கி படித்து செலவில்லாத ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஆண்டில் அந்த உடம்பை மாற்றலாம். ஒரு ஆண்டுக்குள்ளே எல்லா நோயும் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினால் உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் வந்திருக்கேன். ஜம்பு அருள்மிகு ஜம்பு லிங்கேஸ்வரர் அகிலாண்ட கோடி திரு திருக்கோயில் ராம தீர்த்த குளம், அருள்மிகு ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில், ஸ்ரீ ராம தீர்த்த குளம்ங்கிற இடத்துல நிற்கிறேன். பாரு, அருமையான குளம், வேலைப்பாடு நின்றுருக்குது, காலியாக இருக்குது. ம் நன்றி.